அதிகாரம் இருபத்தி ஐந்து திருத்தலத்திற்கான காணிக்கை ஆண்டவர் மோசையை நோக்கி பின்வருமாறு கூறினார் இஸ்ரேல் மக்கள் காணிக்கை கொண்டு வருமாறு நீ அவர்களோடு பேசு தன் ஆர்வம் கொண்ட ஒவ்வொருவரிடமிருந்தும் நீங்கள் எனக்காக காணிக்கை பெற்று கொள்ளுங்கள் நீங்கள் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய காணிக்கைகளாவன பொன் வெள்ளி வெண்கலம் நீலம் கருஞ்சிவப்பு சிவப்பு ஆகிய நிற நூல் மெல்லிய நாற்பட்டு வெள்ளாட்டு முடி செந்நிறமாக பதினிடப்பட்ட தோல்கள் வெள்ளாட்டுத் தோல்கள் சித்தி மரம் விளக்குக்கான எண்ணெய் திருப்பொழிவு எண்ணெய்க்கும் தூபத்துக்கும் தேவையான நறுமண வகைகள் ஏபோதுக்கும் மார்பு பட்டைக்கும் தேவையான பன்னிற மணிவகை கற்கள் பதித்து வைக்கும் கற்கள் ஆகிய இவையாம் நான் அவர்கள் நடுவில் தங்குவதற்கென ஒரு தூயகம் அமைக்கப்படட்டும் திரு உறைவிட அமைப்பையும் அதன் அனைத்து பொருட்களின் அமைப்பையும் நான் உனக்கு சொல்லி காட்டுகிறபடியெல்லாம் செய்யுங்கள் உடன்படிக்கை பேழை சித்தி மரத்தால் அவர்கள் ஒரு பேழை செய்யட்டும் அதன் நீளம் இரண்டரை முழம் அகலம் ஒன்றரை முழம் உயரம் ஒன்றரை முழமாக இருக்கட்டும் அதன் மேலெங்கும் பசும் பொன்னால் மூடுவாய் உள்ளும் புறமும் அதனால் வேந்திடுவாய் அதைச் சுற்றிலும் ஒரு பொன் தோரணம் பொறுத்திடுவாய் நான்கு பொன் வளையங்களை பார்த்து இரு வளையங்களை ஒரு பக்கத்திலும் மற்ற இரு வளையங்களை மறுபக்கத்திலுமாக பேழையின் நான்கு கால்களோடும் பொருத்துவாய் சித்திம் மரத்தால் தண்டுகள் செய்து அவற்றையும் பொன்னால் மூடுவாய் பேழையை தூக்கி செல்லும்படி பேழையின் பக்கங்களிலுள்ள வளையங்களின் தண்டுகளை மாட்டி வைப்பாய் தண்டுகள் பேழையிலுள்ள வளையங்களில் மாட்டப்பட்டிருக்கட்டும் அங்கிருந்து அவற்றை கழற்றப்படலாகாது நான் உனக்கு கொடுக்கும் உடன்படிக்கையின் கற்பலகைகளை பேழையினுள் வைப்பாய் மேலும் பசும் பொன்னால் இரக்கத்தின் இருக்கை ஒன்று அமைப்பாய் அதன் நீளம் இரண்டரை முழம் அகலம் ஒன்றரை முழமாக இருக்கட்டும் இறக்கத்தின் இருக்கையிலுள்ள இரு பக்கங்களிலும் இரு கெருபுகளை பொன்னால் அடித்து செய்த வேலைப்பாடாய் அமைப்பாய் ஒரு புறத்தில் ஒரு கெருபும் மறுபுறத்தில் மற்றொரு கருபுமாக அமைக்க வேண்டும் இறக்கத்தின் இருக்கையோடு இணைந்தவையாக அதன் இரண்டு ஓரங்களிலும் கெருபுகளை செய்துவை அக்கருபுகள் தம் இறக்கைகளை மேநோக்கி விரித்தவாறும் இரக்கத்தின் இருக்கையை தம் இறக்கைகளால் மூடியவாறும் இருக்கட்டும் கருபுகளின் முகங்கள் ஒன்றை ஒன்று நோக்கியவாறும் இரக்கத்தின் இருக்கையை பார்த்தவாறும் அமையட்டும் பேழை மேல் இரக்கத்தின் இருக்கையை பொறுத்து பேழையினுள் நான் உனக்களிக்கும் உடன்படிக்கையின் கற்பலகைகளை வைப்பாய் அங்கே நான் உன்னை சந்திப்பேன் உடன்படிக்கை பேழைக்கு மேலே அமைந்த இரக்கத்தின் இருக்கையில் இரு கெருபுகளின் நடுவிலிருந்து நான் உன்னோடு பேசி இஸ்ரேல் மக்களுக்கான கட்டளைகள் அனைத்தையும் உனக்கு கொடுப்பேன் அப்ப மேசை சித்தி மரத்தால் ஒரு மேசை செய் அதன் நீளம் இரண்டு முழம் அகலம் ஒரு முழம் உயரம் ஒன்றரை முழமாக இருக்கட்டும் அதனை பசும் பொன்னால் பொதிந்து சுற்றிலும் ஒரு பொன் தோரணம் செய்து வைப்பாய் மேலும் நான்கு விரல்கடை அளவில் அதற்கு சுற்று சட்டம் அமைத்து சட்டத்தை சுற்றிலும் பொன் தோரணம் செய்து வைப்பாய் அதற்கு நான்கு பொன் வளையங்கள் செய்து நான்கு மூலைகளிலும் நான்கு கால்களில் இணைத்துவிடு மேசையை தூக்கிச் செல்லும் தண்டுகளை தாங்கும் வளையங்கள் சட்டத்தின் அருகில் கிடக்கட்டும் சித்திம் மரத்தால் தண்டுகள் செய்து அவற்றையும் பொன்னால் மூடுவாய் இவற்றைக் கொண்டே மேசை தூக்கி செல்லப்பட வேண்டும் அதற்குரிய தட்டுகள் கிண்ணங்கள் ஜாடிகள் நீர்ம படையலுக்கான குவளைகள் ஆகியவற்றை செய்ய வேண்டும் பசும் பொன்னால் அவற்றை செய்க என் முன் இம்மேசை மேல் எப்பொழுதும் திருமுன்னிலை அப்பத்தை வைப்பாயாக விளக்குத் தண்டு பசும் பொன்னால் அடித்து செய்யப்பட்ட ஒரு விளக்குத்தண்டை அமைப்பாய் அதன் அடித்தண்டு கிளைகள் கிண்ணங்கள் குமிழ்கள் மலர் வடிவங்கள் ஆகியவை ஒன்றிணைந்து விளங்கட்டும் விளக்குத்தண்டின் ஒரு பக்கத்திலிருந்து மூன்று கிளைகளும் விளக்குத்தண்டின் மறுபக்கத்திலிருந்து மூன்று கிளைகளுமாக அதன் பக்கங்களில் ஆறு கிளைகள் அமை ஒரு கிளையில் வாதுமி வடிவில் மூன்று கிண்ணங்கள் தத்தம் குமிழுடனும் மலர் வடிவுடனும் சேர்ந்து அமையும் மறு கிளையில் வாதுமி வடிவில் மூன்று கிண்ணங்கள் தத்தம் குமிழுடனும் மலர் வடிவுடனும் அமையட்டும் இவ்வாறே விளக்குத்தண்டிலிருந்து பிரிந்து செல்லும் ஆறு கிளைகளும் இருக்கட்டும் ஆனால் விளக்குத்தண்டுக்கு நேர் மேலே வாதுமி வடிவில் நான்கு கிண்ணங்கள் தம் குமிழ்களுடனும் மலர் வடிவங்களுடனும் அமையட்டும் முதல் இரு கிளைகளுக்குக் கீழே ஒரு குமிழ் இடை இரு கிளைகளுக்குக் கீழே ஒரு குமிழ் கடை இரு கிளைகளுக்குக் கீழே ஒரு குமிழ் என விளக்கு தண்டிலிருந்து பிரிந்து செல்லும் ஆறு கிளைகளுக்கும் அமையட்டும் அதன் குமிழ்கள் கிளைகள் யாவும் ஒன்றிணைந்தவையாயும் பசும் பொன்னாய் அடித்து செய்யப்பட்டவையாயும் அமைந்திருக்கட்டும் அதற்காக ஏழு அகல்கள் செய்வாய் முன்பக்கமாக ஒளி வீசும் முறையில் அவற்றை ஏற்றி வைப்பாய் அதற்கான திரிவெட்டும் கத்திரிகளும் திரி சாம்பலை வைக்கும் தட்டுகளும் பசும் பொன்னாலேயே ஆக்கப்பட வேண்டும் அதனையும் எல்லா துணை கலன்களையும் ஒரு தாலந்து பசும் பொன்னால் செய்து முடிப்பாய் மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்ட முறைப்படி நீ இவற்றை செய்யுமாறு கவனமாய் இரு